சொல்லுகிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பிள்ளைகளை வளர்த்தாங்க. அவர்களோட சில பிள்ளைகள் இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் மார்க்கத்தை மட்டும் பேசி, ஓ நான் மார்க்கத்தை சொல்லிட்டேன் மக்களே நீங்க நடைமுறைப்படுத்துங்க என்று மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல. பெருமானாரோட இருந்த மக்கள், அவர்களோட இருந்த பிள்ளைகள் அற்புதமாக வளர்ந்து வந்தாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எங்க உம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் எத்தனை வருஷம், 10 வருஷம் பணிபுரிந்தேன்றாங்க. 10 இயர்ஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட 10 வருஷம் இருந்த ஒருவர் என்ன சொல்லியிருப்பார்? சின்ன பையன், அவர் விட்டுட்டு போறாங்க. அவங்க உம்மா விட்டுட்டு போனதுக்கு பிறகு அவர் சொல்ற வார்த்தைகளை கொஞ்சம் பாருங்க. ஆனா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் 10 வருஷம் இருந்ததுல மா மசஸ்து தீபாஜன் வலா ஹரீரன் அல்யன மின் கஃபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கஃப் நாம வந்து இதை பிடிச்சிருக்கிற ரசூலுல்லாஹ்ட தீபாஜ் ஹரீரன்னா பட்டிட வகைகள் ரொம்ப சாஃப்டா இருக்கும். சில ஆடைகளை நம்ம பிடிச்சி பார்ப்போம், அவ்வளவு சாஃப்டா இருக்கும் பட்டாடை. அவர் சொல்றாரு, நிறைய பட்டாடைகளை தொட்டிருக்கிறார். தீபாஜ் ஹரீர் ஒரு விதம். இதெல்லாம் தொட்டு பார்த்திருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கஃபை தொட்டு பார்த்திருக்கிறேன், அவ்வளவு மென்மையாக இருக்கும் என்றார். இது என்னன்னு நீங்க புரிஞ்சு கொள்றீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஃப் மென்மைன்னு சொல்ல வாராரா, பெருமானார் எவ்வளவு அவர் மனதில் கவரப்பட்டிருக்கிறார் என்று சொல்ல வாராரா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசோட உள்ளவர்களோட மட்டும் பெருமானார் உட்கார்ந்து பேசல. அவங்க உம்மா உட்கார்ந்து விட்டுட்டு போன பிறகு பெருமானார் அவரை எவ்வளவு கவர்ந்திருக்கிறார். ஏன் அதை சொல்றேன்னு பிறகு சொல்லுவேன். இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. இந்த காரணம் என்னன்னா ரிலேஷன்ஷிப்ல ஏற்பட்ட பிரச்சனை. இதனாலதான் ஒரு பிள்ளையுடைய கல்வி யாரு கவரப்படுகிறாரோ அவர் தான் ரோல் மாடல். இன்றைக்குள்ள பிள்ளை இண்டிபெண்டன்ட் சொல்லுவோம். அதாவது சைக்காலஜி நம்ம சொல்லுவோம், ஒரு பிள்ளை அதாவது கனெக்ஷன், பிரைமரி கனெக்ஷன், ஒரு சின்ன பிள்ளையோட ஒரு தாய் தகப்பன் இருவரும் அவங்கள ரொம்ப நெருக்கிறணும். எதால நெருக்கலாம் என்று கேட்டீங்களா, அவங்கள முத்தம் கொடுக்கணும், அவங்கள அரவணைக்கணும், அவங்களோட நிறைய பாசத்தை பொழியணும். இது 3 வருஷத்துக்குள்ள நடைபெறணும் என்றாங்க உளவியலாளர்கள். ஃபர்ஸ்ட் பேசிக் 3 வருடம் தவறப்பட்டால் அந்த புள்ள, அதாவது ஒவ்வொரு புள்ளி இண்டிபெண்டன்ட் ஆகும் என்றும் தன்னிச்சையாக முடிவெடுக்கும். இந்த தனிமையா முடிவெடுக்கிறது வந்து லேட் ஆகும் என்றாங்க. இந்த ஆரம்ப 3 வருடங்கள்ல நாம் எப்படி பிள்ளைகளோட நடக்கிறோமோ அதற்கு பின்னாடி பிள்ளைகள் 10ஆம் ஆண்டுல அவங்க இண்டிபெண்டா எடுப்பாங்களா, இல்ல குடும்பத்தோட சேர்ந்து முடிவெடுப்பாங்களா? 18 வயசு இன்னும் குடும்பத்தை நாடுறார், 20 வயசு இன்னும் குடும்பத்தை நாடுறார். பேசிக்கலி அவருடைய கனெக்ஷன் சரியான ஸ்ட்ராங். இந்த பள்ளிவாசலுக்கு போடப்பட்ட ஃபவுண்டேஷன் நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பள்ளி நல்லா உயரமா கட்டி எழுப்பலாம். இது ஸ்ட்ராங் இல்லைன்னு வைங்க, உடைஞ்சு போயிரும். இன்றைக்குள்ள பிள்ளைகள் 9ஆம் ஆண்டுல முடிவெடுக்கிறாங்கன்றோம், 8ஆம் ஆண்டுல முடிவெடுக்கிறாங்க. அவங்க யார் பேச்சும் கேட்கறாங்க இல்ல, 4 நண்பர்களோட சேர்றாங்க, அவங்கவுங்க தனிச்சையா முடிவெடுக்கிறாங்க, வாயில வைக்கிறாங்க, மூக்குல வைக்கிறாங்க, உமாக்கு தெரியாது. ஒரு 10, 5, 6 வருடங்களுக்கு பிறகுதான் புள்ள போதைக்கு அடிமையாச்சுன்னு தெரியும். அதனால் இந்த ஸ்ட்ராங் கனெக்ஷன் நல்லா வரணுமாக இருந்தால் உளவியலாளர்கள் அவங்களுக்கு சொல்ற ஒரே செய்தி என்ன தெரியுமா? அவர்களை ஹக் பண்ணுங்க, அவர்களை மடியில வைங்க, அவங்களோட மேக்சிமம் முத்தம் கொடுங்க, இதுதான் அவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலைன்ட்டாங்க. இது ஒன்றுதான். அன்பு சகோதரர்களே, நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இன்றைக்குள்ள பிள்ளைகள் நிறைய இண்டிபெண்டன்ட் ஆகுறாங்க நேரம் காலத்தோட, நேரம் காலத்தோட. சின்னத்துல பாருங்க, உங்க புள்ள வீட்டுக்கு வந்தா, என் பிள்ளைகள் நான் வீட்டுக்கு வந்து கதவை திறந்தா ஓடி வருவார்கள். வந்து என்னமோ மனசுல வச்சிருப்பார்கள், என்ன எடுப்பாங்க, அரவணைப்பாங்க, பேசுவோம். வந்த சீருக்கு ஒவ்வொருவராக கொண்டு வருவாங்க. இதை பாருங்க அபி, இதை பாருங்க அபி, இப்படி பாருங்க அபி, இப்படி பாருங்க. அந்த இடத்துல நாம அதை பார்க்கணும். சில பேர் ஏதோ ஒன்றை வரைஞ்சி வச்சுட்டு இதுதான் நான் வரைஞ்சேன்னு உடனே ஓ அற்புதமா இருக்கிறேன்னு சொல்லணும். அந்த பிள்ளைகள் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கிறாங்க. என்ன எதிர்பார்க்கிறாங்க? உங்க கவனத்தை அவங்க மேல எதிர்பார்க்கிறாங்க. யக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய பிள்ளைகள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப அழகா பிறந்துட்டார், ரொம்ப பசந்தானவர், உலகத்துல ரொம்ப அழகானவர். அழகு மட்டும் இல்லாம அவருடைய அடக்கத்தை நினைச்சும் பார்க்க இயலாது. எந்த ஒரு மனிதனும் அவருக்கு கவரப்படுவார். அவருடைய அழகு ஒரு புறம், அவருடைய பண்பு ஒரு பக்கம், அவருடைய பேசும் விதம் ஒரு பக்கம், அவ்வளவு கவர்ச்சி. அவர் வந்து வாப்பாட்ட சொல்றார், அவர் சொல்றார், யா அபத்தி, என் வாப்பாவே, நான் ஒரு கனவு கண்டேன் வாப்பா. என்ன கனவு கண்டேன் தெரியுமா? அதாவது ஒரு சூரியன், ஒரு சந்திரன், 11 கோள்கள், நட்சத்திரங்கள் எனக்கு சுஜூது ரஐத்துஹும், அதாவது எனக்கு சுஜூது செய்யற மாதிரி, ரஐத்துஹும் சாஜிதீன், எனக்கு சுஜூது செய்யற மாதிரி நான் என்ன செஞ்சேன், அவைகளை ரஐத்துஹும், அவர்களை நான், அதாவது எப்படி வருவது அந்த ஆயத்து, யா யா அபத்தி, எப்படி வருது? சரி பாப்போம். அதாவது குர்ஆனை கொஞ்சம் சும்மா தாங்க, அதுக்கு சின்னதான். ஒரு மகன் வந்து சொல்றாரு வாப்பாட்ட, பஷம்ச வல் கமர ரஅய்துஹும் லி சாஜிதீன், சூரியனும் சந்திரனும், அதாவது அது மட்டும் இல்ல, சரிங்க ஆயத்து வந்து சூரா யூசுப் எடுத்துட்டோம்னா அவர் வாப்பாட்ட சொல்றாரு, இது கால யூசுஃப் லி அபிஹி, தன்னுடைய வாப்பாட்ட அவர் சொல்ற நேரம், யா அபத்தி, என் அருமை தந்தையே, இன்னி ராய்த்து அஹத அஷர கௌகபன், 11 நட்சத்திரங்களை கோள்களை நான் கண்டேன். வஷம்ச வல் கமர ராய்த்துஹும் லீ சாஜிதீன், அந்த சூரியனும் சந்திரனும் 11 கோள்களும் எனக்கு சஜிதா செய்வதை நான் கண்டேன்றார் வாப்பாட்டு. ஒரு மகன் நீங்க யோசிச்சு பாருங்க, என்றைக்காவது உங்கள்கிட்ட வந்து கண்ட கனவை சொல்லியிருப்பாரா? ஒரு புள்ள யார்கிட்ட சொல்லுவார்னு நினைக்கிறீங்க? உம்மாட்ட. யூசுப் நபி உம்மா இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. ஷம்ஸ் கமர், ஒரு சூரியனும் ஒரு சந்திரனும் 11 கோள்களும் எனக்கு சஜிதா செய்தன்னு சொன்னா, வாப்பா தான் சூரியன், உம்மா தான் அதாவது சந்திரன், 11 கோள்கள் நானாமார்கள். இவர் ஒரு கனவு சொல்றாரு, நிஜமா அது பிற்காலத்துல நடக்கும். ஒரு வாப்பாட்ட வந்து ஒரு மகன் அவ்வளவு சொல்றான்னா எவ்வளவு அட்டாச் ஆயிருக்கும். கண்ட கனவை வாப்பாட்ட ஓடி வந்து சொல்ற நேரம் வாப்பா சொல்ற, லா தக்சுஸ் ருயா அலா இஹ்வதிக், உங்க சகோதரர்கள் மார்க்கிட்ட போய் இந்த கதையை சொல்லிடாதீங்க. என்ன அர்த்தம்? புள்ள எந்த இடத்துல அட்வைஸ் கேட்கறதுக்கு வாப்பாட்ட வந்துச்சோ, ஒரு மெட்டரை சொல்ல போக்குள்ள வாப்பா அட்வைஸ் பண்ணணும், அவரோட பழகாதீங்க, இவரோட பழகாதீங்க, இந்த மெட்டரை அவங்கள்ட்ட சொல்லாதீங்க. இது குர்ஆனிக் டீச்சிங். குர்ஆன் நமக்கு சொல்லி தருது, லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக. சகோதரர்மார்களுக்கே சொல்றாரு, வேணாம், உங்க நானாமார்கள்ட்ட போய் இந்த கனவை சொல்லிடாதீங்க, இது பெரிய பூதாகரம் ஆகிரும் என்று வாப்பா சொல்லி கொடுக்கிறாரு. ஏன் தெரியுமா? ஃபயகீது லக்க கைதா, உங்களுக்கு அவங்க ஏதோ ஒன்று பண்ணிருவாங்க, சூழ்ச்சி பண்ணிருவாங்க. ஏன் எல்லா பிள்ளைகளும் வாப்பாட அட்டென்ஷன் எடுக்க வருவது. வாப்பா என்னோட இறக்கமா, அவரோட இறக்கமா, இவரோட இறக்கமா, இவரோட இறக்கமா. மகன் சொல்ற இந்த செய்தி வித்தியாசமா புரிஞ்சிருவாங்க. ஓஹோ, இவர் பெரிய ஆளாக போறாரு இந்த செய்தியில இருக்குது. அதனால வாப்பா சொல்றாரு, ஆஹா வேணாம் வாப்பா, இத போய் நீங்க சொல்லிராதீங்க அப்படின்னு மகன்மார்களுக்கு சொல்றாரு. இதுக்கு பேர் அட்டாச்மெண்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவு நெருக்கம் என்று அர்த்தம். உங்க புள்ள என்றைக்காவது உங்கள்ட்ட வந்து ஒரு கனவு சொல்லிருக்கிறதா, அன்றைக்கு நாங்க பேசுவோம். எவ்வளவு இறக்கம், எவ்வளவு அட்டாச், எவ்வளவு உங்களோட நேசம் என்று நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. அவ்வளவு ஒரு தகப்பனாக இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்னவராக இருந்து அட்டாச் ஆகிறார். சோ அன்பு சகோதரர்களே, அதாவது பிள்ளைகள் வந்து உங்களிடம் ஏதாவது காட்டினா நீங்க அவங்கள பாராட்டுங்க, அவங்கள அற்புதத்தை சொல்லுங்க. சச்சின் டெண்டுல்கர் வாப்பா.